Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. அதாவது சூப்பர் சாஃப்டான இடியாப்பமும் வறுத்தரைச்ச சிக்கன் கறி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டான இடியாப்பம் பத்து நிமிஷத்தில் அழகாக செஞ்சிடலாம். அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியான வறுத்தரைச்ச சிக்கன் கறியும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த சூப்பரான இடியாப்பமும் சிக்கன் கறியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இடியாப்பம் செய்கிறதுக்கு முன்னாடி சிக்கன் கறி செஞ்சிடலாம். அதுக்கு வந்து அரை கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை ரெண்டையும் வந்து வறுத்துக்கோங்க. ஆயில் எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு கோகோனட்டை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஃபுல் பெப்பர் வந்துட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் சேர்த்துக்கோங்க, முழு பெப்பர். அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்து அதை எடுத்து தனியாக ஆற வச்சுருங்க. அதே மாதிரி மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த மல்லி தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ குக்கரில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அதில் கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க பொடிசாக நறுக்கி. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்த சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியை ரின்ஸ் பண்ணி அந்த வாட்டரையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்லேருந்து டூ கப்ஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ திக்காக வேணும்னா கொஞ்சம் வாட்டர் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை வாட்டரியாக வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மூணு விசில் வைக்கிற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக மல்லித்தழை சேர்த்து இறக்கிடுங்க. சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் கறி ரெடி. நெக்ஸ்ட் வந்து நம்ம இடியாப்பம் செஞ்சிடலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியை பாயில் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இடியாப்பம் மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் மாவில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம சூடாக இருக்கிற வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி சூடாக தண்ணி ஊற்றி செய்கிற டைம் நமக்கு இடியாப்பம் ஈஸி அண்ட் குயிக்காக வந்து நல்லா வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம இதை செஞ்சு எடுத்துடலாம். இப்போ வாட்டர் பாயில் பண்ணுற டைம் கூட நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மாவில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக இதை செஞ்சிடலாம். ஸோ சுடு தண்ணி ஊற்றி செஞ்சிங்கன்னா குயிக்காக நமக்கு வெந்துடும். ஸோ பத்து நிமிஷத்தில் நமக்கு பூ போல் இடியாப்பம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நீட்டாக அச்சியில் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா குட்டியாக உருட்டிட்டு இடியாப்ப அச்சியில் போட்டுட்டு இப்படி நீட்டாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இட்லி பிளேட்டில் ஒரு துணி போட்டுட்டு நீட்டாக புழிஞ்சு எடுத்து ஆவியில் வேக வச்சு எடுத்துருங்க. ஸ்டீம் குக் பண்ணி எடுத்துருங்க. சூப்பர் குயிக்கான இடியாப்பமும் ரெடி. நல்லா ஸ்டீம் குக் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டிங்கன்னா ரெடி. சூப்பரான வறுத்தரைச்ச சிக்கன் கறி அப்புறமா இடியாப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு காம்பினேஷனும் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இடியாப்பம் குயிக்காக அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். பூ போல் அழகாக இடியாப்பம் வரும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கறியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. நிறைய இடியாப்ப வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குது. முட்டை கொத்து இடியாப்பம், அப்புறம் ராகி மாவில் செஞ்ச idiyappam, stuffed idiyappam, then beetroot idiyappam, ஹெல்த்தியான பீட்ரூட் இடியாப்பம், அப்புறமா சிக்கன் கொத்து இடியாப்பம், இப்படி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.